Seithimalar நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட வந்து எலெக்ஷன் வந்து ஏப்ரல் 16 அப்படிங்கிறத வந்து ஒரு உத்தேச தேதியாக வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருச்சு. ஸோ கூட்டணிகள் அது இதுன்னு எல்லாமே வந்து வேகமாக போயிட்டு இருக்கு. இப்போ ரொம்ப முக்கியமான சில விஷயங்களுக்கான அடுத்த கட்ட தேர்தலோட அடுத்த ஃபீவருக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நகர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா வந்து எலெக்ஷன் சர்வே ரிசல்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படியெல்லாம் போலிங்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு விஷயத்த சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். என்னன்னா வந்து நேஷனல் மீடியாலாம் வந்து bjpக்கு ஆதரவாகவும், இங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய சவுத் சைடில் இருக்கக்கூடிய மீடியாஸ்லாம் வந்து அந்தந்த லோக்கல் ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு ஆதரவாக இருக்கிறதாகவும் சொல்லலாம் படுது. பட் என்ன சொன்னாலும் போல் ரிசல்ட்ஸ் வந்து போல் நடக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய சர்வே ரிசல்ட்ஸ் வந்து மோர் ஓவர் அந்த ஃபேக்டர் என்னங்கிறத, மூடு என்னங்கிறத, நேஷனோட மூடு என்னங்கிறத, ஃபேக்டர் என்னங்கிறத ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். என்னன்னா ரெண்டு முக்கியமான தேர்தல் சர்வேக்கள் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து டைம்ஸ் now ஓடுது. இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்திருந்தது. அதுல வந்து ஓவரால் இந்தியாவில் வந்து bjp வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல வந்து அவங்க அசைக்க முடியாத ஒரு நம்பர்ஸ்ல இருக்கிறதா சொல்லப்படுது. That means nearly அவங்க 350 சீட்ஸ் கிட்டத்தட்ட வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. 350ங்கிறது வந்து ஒரு 323, 24 அந்த ரேஞ்சுக்கு சொல்றாங்க. மேக்ஸிமம் சொல்றது அந்த நம்பர்ஸ். பட் அகெயின் சவுத் bjpக்கு எங்க டஃபரா இருக்க போகுது இந்த எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சவுத் சைடு. சவுத் சைடுல குறிப்பா tamilnadu, கேரளா, அப்புறம் ஆந்திரா தான். தெலுங்கானால கூட போன முறை வந்து 4 சீட் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க லாஸ்ட் டைம் வந்து 28 சீட்ல வந்து 25 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு எங்க டஃபரான ஒரு இடம் இருக்க போகுது? மோடியோட கனவான அந்த 400 சீட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து அவங்களால அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு வந்து இந்த ரிப்போர்ட்ஸே சொல்லுது. அதாச்சும் டைம்ஸ் now வந்து ஓவரால் வந்து bjpக்கு கூடுதல் அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க INDIA TODAY சி ஓட்டர்ஸோட சர்வேவை பொறுத்த வரைக்கும். அவங்களுமே வந்து அந்த 400 மார்க் வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னா வந்து தென்னகத்துல வந்து குறிப்பா 131 சீட் இருக்கு. மொத்தம் ஒரு 5 மாநிலங்கள், 2 யூனியன் டெரிட்டரி சேர்த்து. ஸோ இதுல வந்து tamilnadu தான் வந்து லார்ஜஸ்ட் ஸ்டேட், 39 சீட் இருக்கு. இந்த 39 சீட்டுல வந்து ஓவரால் தென்னகத்துல வந்து 27 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு வந்து டைம்ஸ் now சொல்லியிருக்காங்க. அவங்களோட ப்ரெடிக்ஷன் படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல குறைஞ்சது ஒரு சீட்டு. இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ்ல பார்த்தாலும் கிட்டத்தட்ட அதுக்கு நேரா வருது. 39 சீட் வந்து dmk அலையன்ஸ் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. அதுலயும் ஒரு சீட்டு வந்து யாருக்குங்கிறது வந்து அவங்க சொல்லலை. இதுல வந்து admk வா இல்ல மத்த வேற யாரா அப்படிங்கிறது. ஸோ இப்பவும் இந்த ப்ரெடிக்ஷன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா தென்னகத்துல bjpக்கான ஸ்ட்ராங்கான ஹோல்டு வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் அவங்களோட 400 மார்க்கை தொடர்றதுக்கான ஒரு ஒரு பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. ஆனா இங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து bjp வந்து முன்னெடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரு அலையன்ஸ் ஃபார்மிங், அப்புறம் வந்து அவங்களோட கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முனைப்பு, இப்படி எல்லா விஷயங்களையும் செஞ்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கர்நாடகாவில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அங்கதான் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வெற்றி போன முறை வந்து 25 சீட்டு 28க்கு. இந்த முறை அதை தக்க வைக்கணும். ஏன்னா லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்க தோத்துருக்காங்கன்னும் போது தக்க வைக்கிறதுக்காக திரும்பவும் பழைய தலைகளான எடியூரப்பாவை கூட்டு வராங்க. ஜனதாதளம், செக்யூலரிஸ்ட் ஜனதாதளத்தை வந்து கூட்டணியில கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வந்து கோர், இந்த சக்கர நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த கோர் ஏரியாக்குள்ளார அவங்களுக்கான ஓட் பேங்க்னு ஒன்று இருக்கு. ஸோ வந்து இதெல்லாத்தையும் வச்சு அவங்க வந்து ஒரு விக்டரி வந்து ஃபார்ம் பண்ண ட்ரை பண்றாங்க. கிட்டத்தட்ட இந்த முறையும் சீட்டு குறைவாக இருந்தாலும் டைம்ஸ் now கணிப்பின் அடிப்படையில 21 சீட்டுகள் வந்து அவங்க அங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. That means வந்து இன்னமும் கோர்ல வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கர்நாடகால இருக்குங்கிறாங்க. போன முறை வந்து தெலுங்கானால வந்து 4 சீட் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க, ஈவன் இண்டிவிஜுவலா நின்று. ஸோ இதைத்தான் அவங்க இந்த முறையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆல்ரெடி வந்து பிஆர்எஸ் ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க வலுவான கட்சியும் கூட அங்க. ஏன்னா அங்க 2 முறை அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இந்த முறை காங்கிரஸ் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அவங்களோட வெற்றியோட சவுண்ட் வந்து, ஏன்னா கிட்டத்தட்ட எலெக்ஷன்ல இருந்து இந்த ஒரு 6 மாச காலம் தான் இருக்கும்போது அந்த சவுண்ட் வந்து அவங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னும் போது அவங்க இன்னும் கோர்ல இருக்காங்க. முஸ்லீம் லீக் அவங்களோட வெற்றியும் வந்து அங்க குறிப்பிடத்தக்கதா இருக்கும் அப்படின்னும் போது இந்த கான்டெஸ்டுக்குள்ளார bjp தெலுங்கானால என்ன பண்ண போகுது, லாஸ்ட் டைம் இருந்த விக்டரி வந்து தக்க வைப்பாங்களா இல்லையாங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா இந்த முறை அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது, பார்ப்போம். ஆனா ஆந்திரால அவங்க ஒரு புது ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. கண்டிப்பா ரொம்ப நாளா இழுவையில இருந்த இந்த கூட்டணிங்கிற தெலுங்கு தேசம் பார்ட்டியோடவும் ஜனசேனா பார்ட்டியோடவும் அவங்க வந்து கூட்டணி வச்சுட்டாங்க. ஸோ இதனால மேஜர் பொலிட்டிக்கல் அப்போசிஷன் பார்ட்டியா இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஓட் பேங்க் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எப்படியா இருந்தாலும் அவங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வருவாங்கங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதாச்சும் அடுத்த டேர்ம் இல்லைனாலும் என்னைக்கு வந்தாலும் அவங்க தான் பார்ட்டி ரூலிங் பார்ட்டியா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சிங்கிறதாலேயே அவங்களோட பலம் வந்து bjp க்கு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும். 10 சீட் அவங்க குறைஞ்சது கேட்கறதா வந்து ஒரு தகவல்கள் சொல்லப்படுது. இது வந்து ஒரு பக்கம். கேரளால முக்கியமான ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பிசி ஜார்ஜ் வந்து அவங்க தங்களோட பக்கத்துல இழுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு bjp யோட மர்ஜ் ஆயிட்டாரு. ஸோ கேரளால போன முறையே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சவுண்டடான ஒரு விக்டரி இருந்தது. இப்ப பார்த்தோம் அப்படின்னா சராசரியா 18% கிறிஸ்டியன்ஸ் வந்து கேரளால இருக்கிறதா சொல்லப்படுது. பிசி ஜார்ஜ் ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோர் ஹிந்து ஓட்டர்ஸ், அப்புறம் இந்த கடந்த 10 வருஷத்துல அங்க ஆளும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி மீதான அதிருப்தி, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அறுவடை பண்றதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு இருக்கு. ஜெயிப்பாங்களாங்கிறத தாண்டி ஒரு sounding numbers of percentage of vote banks வந்து அவங்க கேப்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஸோ இங்க எல்லா இடத்துலயுமே வீக்கா இருக்க போறது அப்படின்னா அது காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் முறைவர் அவங்க வந்து இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான ரங்கசாமி அவரோட சேர்ந்து தான் போட்டியிட போறாங்க. அவரும் வந்து bjp க்கு அந்த சீட்டை விட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அங்க வந்து அவங்களுக்கான விக்டரி வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னொன்னு கன்னியாகுமரி, இந்த 2 தொகுதி வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இது வரைக்கும் முழுசா தெரியலனாலும் கூட, ஆனாலும் டைம்ஸ் now கொடுத்திருக்கக்கூடிய கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா bjp மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா தமிழ்நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. 18% ஓட்டுகள் வரைக்கும் அவங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஒன்று வந்து முதல் ஃபேக்டர் வந்து அண்ணாமலை ஃபேக்டர் தான். அண்ணாமலையோட கடந்த 2-3 வருஷத்தோட அரசியல் அவர் மீடியாவை ஹேண்டில் பண்ணதா இருக்கட்டும், தொடர்ந்து மக்கள் சந்திக்கிறதுக்கான அந்த எண்மண் எண் மக்கள் பயணமா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்கள கொண்டு போய் bjp கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்திருக்கு. அதோட தொடர்ந்து பிரதமர் மோடி வந்து ஏதோ ஒரு வகையில வந்து தமிழ்நாட்டோட தொடர்புல இருந்துகிட்டே இருக்காரு. ராமர் கோயில் திறப்பா இருக்கட்டும், அது தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய திட்டங்களா இருக்கட்டும். லாஸ்ட் டைம் வரும்போது கூட அவர் திருச்சியில வந்து ஒரு சுமார் 20,000 கோடிக்கான அந்த நலத்திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு போறாரு. நிறைய திட்டங்கள் தொடங்கி வைக்கிறாங்க. 450 முறை வந்து கடந்த 10 வருஷத்துல bjpயோட மினிஸ்டர்ஸ் வந்து இங்க வந்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சவுண்டடான ஒன்றா பார்க்கப்படுது. இது எல்லாம் இருந்தாலும் கூட மக்கள்கிட்ட அது போய் சரியா சேர்ந்துருக்கா அப்படிங்கிறத இந்த தேர்தலோட முடிவு அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் சொல்லிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்தியா டுடே சி ஓட்டர்ஸோட இதுல dmk க்கு வந்து 39 சீட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல எங்க பரிதாபமான நிலைமை யாருக்கு இருக்கு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் admk தான். மற்ற கட்சிகளுக்கு வந்து டூ ஆர் டை அது ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க நம்பர் ஆஃப் ஓட் பேங்க்ஸை கூட்டியிருந்தாலே வந்து அவங்களுக்கு வந்து அது சக்சஸாக பார்க்கப்படும். ஆனா இதுல admk வோட ஸ்டாண்ட் என்னங்கிறதும், admk சவுண்டட் அதாச்சும் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துக்குள்ளார ஒரு இன்கம்பன்சி இருக்கும்போது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் admk தங்களோட இருப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டே இருக்காங்களோ அப்படிங்கிறது தோணுது. அதை மீறியும் அவங்க இந்த தேர்தலில் குறிப்பான நம்பர்ஸ், அவங்களோட ரெகுலர் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸை வந்து அவங்க கேப்சர் பண்ணிட்டாலும், சீட்ஸை வின் பண்ணிட்டாலோ அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் மெசேஜை வந்து dmk கொடுப்பாங்க அப்படிங்கிறதும், ஒருவேளை டைம்ஸ் now சொன்னது மாதிரியான ஒரு ஓட் ஷேரை வந்து bjp பெற்றுட்டாலும் அது dmk க்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ். ஸோ ஓவராலா ஒரு Times Now, India Today, C voters இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 300 to 350க்கு கீழே, 300க்கு மேலே, இதுதான் ஆவரேஜா அவங்க கொடுத்துருக்கிறது bjpக்கு. கிட்டத்தட்ட வந்து தேர்ட் டேர்ம் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து திரும்ப பிரைம் மினிஸ்டரா தான் ஆக போறாரு இப்போ இருக்கிறவரும். ஸோ இங்க என்ன இருக்கு அப்படின்னா மூடு அவரே தான் கரெக்டா சொல்லிட்டாரு, நேஷனோட மூடு வந்து அவங்களோட இருக்கு அப்படின்னு. அதுக்கு நிறைய ப்ளஸ் ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். காங்கிரஸோட வீக்னஸ், அப்புறம் அந்த கட்சிகளுக்குள்ளாரே இருக்கக்கூடிய சிக்கல்கள், கூட்டணி கட்சிகளுக்குள்ளார இருக்கக்கூடிய சிக்கல்கள், மாநில ஆட்சியில் இருக்கவங்க அவங்களோட நலன்களை பாக்குறாங்கிறதுலும் அவங்களோட சீட் நம்பர்ஸை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னு பார்க்கும்போதும் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வீக்கா பாக்குறாங்க. காங்கிரஸுமே கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோர் ஹிந்து ஓட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த ஏரியாக்கள்ல வந்து முழுக்க முழுக்க வந்து bjp தன்னோட பலத்தை நிரூபிச்சிரும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஓப்பனா இருக்கு. ராஜஸ்தான்ல கண்டிப்பா அவங்க இப்பதான் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க. குஜராத் எப்பவுமே சொல்ல வேணாம், அவங்களோட கைதான் ஓங்கி இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ்க்கு அடுத்தபடியா bjp தான் இந்த முறையும் வருங்கிறத வந்து ஷார்ட் ஷார்ட்டா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே அதை தான் சொல்றாங்க. இது வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சவுண்டடான ஒரு சவுண்டை வந்து சாரி ஒரு மிகப்பெரிய மெசேஜ் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து bjp இந்த முறை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அடுத்த அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்களுக்கு எவ்வளவு பெரிய டஃப்பான கான்டெஸ்ட் இருக்குங்கிறத வந்து இந்த தேர்தல் அவங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா சர்வேவுமே அதை தான் சொல்லுது. ஓவராலா இன்னும் அடுத்தடுத்து சர்வேஸ் வரப்போகுது. இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா bjpயோட குரோத் தான் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 300 லெஸ் தென்ல இருந்து 303க்கு வந்தாங்க. 303ல இருந்து 300 பிளஸ்க்கு போறாங்க. ஸோ வளர்ச்சி தான் போகுது, ஒரு டவுன்ஃபால் ஒன்றும் தெரியல. ஆனா ஓட் ஷேர்ல சில மார்ஜினலான டிஃப்ரென்சஸ் இருக்கலாம்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம எலெக்ஷன் ரொம்ப முடிஞ்சு அதோட இதுல தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் நம்பலாமா வேண்டாமா? கடைசியா ஒரு கன்க்ளூஷனுக்கு முன்னாடி இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் நம்பலாமா, இந்த சர்வேஸ் எல்லாம் நம்பலாமா அப்படின்னா, சர்வேஸ் மேல எப்பவுமே வந்து ரெண்டு விதமான கருத்துக்களும் வைக்கப்படுது. ஒன்று வந்து இந்த சர்வேஸ்லாம் வந்து சொல்றது எதுவுமே நடக்கிறது இல்லை அப்படின்னும், இந்த சர்வேஸ் வந்து நம்பலாம்னு சொல்றாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கான ஒரு மெத்தடு தான். ஒரு சாம்பிளிங் எடுத்து அந்த சாம்பிளிங் வந்து எப்படி மூட் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் இல்ல பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புள்னு சொல்லிட்டு ஒரு அந்த செலக்டடான பீப்புள்ஸை சூஸ் பண்ணி தான் அவங்க பேசுறாங்கனாலும் கூட, இது ஓரளவுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா மக்களோட மனநிலை என்னங்கிறத பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு பேசிக்கான ஒரு டூலா நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 50 to 60% வந்து இதோட ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு வந்து நம்பகத்தன்மையோட இருக்கும் அப்படிங்கிறதா வந்து பெரும்பாலான நேரங்கள்ல உண்மையாக இருந்திருக்கு. சில நேரங்கள் அது தவறும் அப்படின்னா அது எங்கெல்லாம் மாறுது அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, ஓட்டர்ஸ் வந்து வெளிப்படையா சொல்றது இல்லை. அதாச்சும் ஓட்டர்ஸ் வந்து இந்த சர்வேல வந்து தாங்க யாருக்கு ஓட்டு போட போறாங்கிறது தெளிவா சொல்றது இல்லை. நேஷனோட மூடு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொல்றாங்கலாம் சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கான ஒன்றா சொல்லப்படுது. பட் இந்த சாம்பிளிங்ஸ் வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்ம இந்த விக்டரி வந்து தேர்தல் எப்படி இருக்குங்கிறத கணிக்கலாம் அப்படிங்கிறது வந்து விஷயம் தான். ஆனா இந்த கணிப்புகள் எல்லாமே 100% இருக்கணுங்கிறது இல்லை, 100% இருக்கவும் முடியுது. ஏன்னா இது எல்லாமே சாம்பிளிங் வச்சு பண்ணக்கூடிய சயின்டிஃபிக் ஒரு ப்ராசஸ்ல பண்றது தான், ஒரு மேத்தமேட்டிக்ஸ் மாதிரியான ஒரு விஷயம் தான். பட் ஒரு இந்த நாடு இந்த தேர்தலில் என்ன மாதிரி தங்களோட வாக்குகளை போட போறாங்க, அது எப்படி பிரதிபலிக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு ஒரு மினிமலான ஒரு எடுத்துக்காட்டா நம்ம இந்த சர்வீஸ் வச்சுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா bjpயோட வெற்றி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாரும் உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களோட எதிர்பார்க்குற நம்பர்ஸ் வருமாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த நம்பர்ஸ் எல்லாமே போன முறை ஜெயிச்சதை விட கூட இருக்குங்கிறது. ஸோ பார்ப்போம், இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் 2 months இருக்கு. ஸோ எப்படியும் ரிசல்ட்ஸ் எல்லாம் வரதுக்கு கிட்டத்தட்ட நியர்லி ஜூன் ஆயிடும். தென் நமக்கு தெரிஞ்சிடும் அடுத்த ஜூன்ல வந்து பிரதமர் வந்து பார்லிமெண்ட்ல சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு பதவி ஏற்கிறாரா இல்லையாங்கிறத, அப்படி அவர் சொன்ன விக்டரி அவர் பெற்றுறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.